Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 31ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 17வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழியே இந்த புதன்கிழமைக்கு இருக்குது. அந்த மாதிரியான கிழமையில என்ன இன்னும் சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, வரக்கூடிய இந்த நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய முதல் பஞ்சம திதியானது வருது. இந்த பஞ்சம திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான பஞ்சம திதியாக குறிப்பிடப்படுது. இந்த பஞ்சம திதியில் நம்ம பஞ்சங்கள் எல்லாமே போவதற்கு வராகி தாயை நினைத்து இந்த ஒரு பொருள் கொண்டு நாம் பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பொருள் என்ன பொருள், அந்த பொருளை பயன்படுத்தி நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆன்மீக வீடியோவாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஆன்மீக தாள்களாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் கஷ்டம் தீர்வதற்கு ஓடோடிட்டே இருந்தாலும் கடவுளுடைய அனுக்கிரகமும் நமக்கு தேவை. கடவுளுடைய அனுக்கிரகத்தெல்லாம் பெறுவது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. கடவுளுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்கு ஏதாவது ஒரு சில பரிகாரங்கள் வந்து நாம் செய்துக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்ய செய்ய தான் நம்ம வாழ்க்கை முடிகிற வரைக்கும் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இல்லாமல் இருக்கும். ஸோ ஒரு முறை செய்துட்டு நாம் அதுக்கப்புறம் செய்யாமல் இருந்தாலாம் நம்மளுக்கு கஷ்டம் வந்து போகாது. ஸோ கஷ்டங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை எல்லாத்தையுமே கடந்து வெற்றியை நாம் அடைவதற்கு நாம் ஒவ்வொரு டைமுமே பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை செய்துக்கிட்டே வரணும். சரி வாங்க, கடன் தீர அதீத சக்தி வாய்ந்த நாளைய இந்த தேய்பிறை பஞ்சமி பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். நாளை தை மாதத்தில் தேய்பிறை பஞ்சமியாக வருது. அதனால் இந்த பஞ்சமியை விற்றக்கூடாது. இந்த பஞ்சமியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து நுணுக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஒவ்வொருவரும் கடன் இருக்கிறவங்க கடன் அடைவதற்கு என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். கடன் தீர நம்ம வாழ்க்கையில் எண்ணற்ற பரிகார முறைகள் இருந்தாலும் அந்த வராகி அன்னையுடைய வழிபாடக்கூடிய அந்த வராகி அன்னை நினைத்து செய்யப்படக்கூடிய பரிகாரங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும் என்று இப்போ சமீபத்தில் நிறைய நாம் வந்து பார்த்துட்ருக்கோம். அதிலும் நாளை நாள் தை மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய பஞ்சம திதி. ஸோ இந்த நாளன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் நம்மளுடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஸோ நம்பிக்கையோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்கள். இந்த வருடத்தில் இந்த வருடத்தில் முதல் பஞ்சமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய இந்த ஜனவரி மாதம் வருகிறது. ஜனவரி மாதம் 31/1/2024 அன்று தொடங்கி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 1/2/2024 அன்று மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பஞ்சம திதியானது இருக்கிறது. அதாவது இந்த வருடத்துடைய முதல் நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதத்தில் கடைசி நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பஞ்சமி திதியானது வந்திருக்கு. இதுவே வந்து மிகவும் விசேஷமாக அமைந்து இருக்கிறது. மிகவும் விசேஷம்னு சொல்கிறத விட மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியமான ஒரு கிழமையில் வந்திருக்கு என்று இந்த பஞ்சம திதி வந்து சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட இந்த பஞ்சமி நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் கல்லுப்பு பரிகாரம். கல்லுப்பு பரிகாரமானது நம்ம பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடியதாக அமையும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை அனைவருமே வந்து செய்யலாம். ஸோ ஈஸியான இந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொருவரும் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் நாம் பரிகாரம் செய்யும்போது அது கண்டிப்பாக நமக்கு பலிக்காது. அதனால் பரிகாரம் செய்யக்கூடிய ஒவ்வொருவருமே நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த பரிகாரத்தை. சரி வாங்க, இவ்வளோ நேரம் பஞ்சமியுடைய சிறப்புகளை வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த நாளில் கல்லுப்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பரிகாரம் வந்து இப்போ நான் சொல்கிறத வந்து யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. யார் வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். கடன் தீர பஞ்சம திதியில் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு கூட பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த பரிகாரத்தை நாளைய புதன்கிழமை அல்லது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து வியாழக்கிழமை 2 தினங்களில் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். முடிஞ்ச அளவு நாளை புதன்கிழமை செய்வதாக இருந்ததுன்னா இரவு 7 மணிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதே நீங்கள் வந்து வியாழக்கிழமை செய்வதாக இருந்தீங்கன்னா மதியம் 2 மணிக்குள்ளே செய்து விடுங்க. ஸோ அதனால் டைமிங் உங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்கோ அந்த டைமை சூஸ் பண்ணி அந்த டைமில் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஸோ இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்னங்கிறத இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணி எடுத்து வைத்துக்கோங்க. மஞ்சள், வெள்ளை, சிவப்பு இந்த 3 நிறத்தில் ஏதாவது ஒரு நிறத்திலான சிறிய துண்டு வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, துணி கிடையாது, ஒரு சிறு துண்டு வந்து தேவைப்படும். அதனால் சிறு துண்டு ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து ஒரு சிறிய கிண்ணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவைப்படும். இதற்கு கண்ணாடி, சில்வர் என எது வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது நமக்கு சிறிய ஒரு கிண்ணம் தேவைப்படும். அந்த கிண்ணம் வந்து எது வேணாலும் இருக்கலாம். ஸோ சில்வராகவும் இருக்கலாம், கண்ணாடியாகவும் இருக்கலாம். எது உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் புதிதாக கல்லுப்பை வாங்கி கொள்ளுங்க. இல்லை உங்ககிட்ட கல்லுப்பை வாங்குறதுக்கு இது இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பையே பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த 3 பொருட்களை கொண்டு தான் நாம் பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அதனால் இந்த 3 பொருட்களையுமே வந்து தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்க.
இப்போது உங்கள் கைகளில் முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கைப்பிடி வந்து கல்லுப்பை வந்து எடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து எடுங்க. அந்த கல்லுப்பை வந்து கையில் வைத்து அழுத்தமாக பிடித்து கொள்ளுங்க. அழுத்தமாக பிடித்து அந்த கல்லுப்போடு உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க. மற்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், இப்போ நான் சொல்கிறது கடனுக்காக மட்டும்தான், கடன் மட்டும்தான் அப்படின்ட்டுலாம் கிடையாது. மற்ற வேறு ஏதாவது பிரச்சனைகளும் இருக்கும். அப்படி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் தீர வேணும் என கல்லுப்பை கையில் வைத்து வேண்டிக் கொள்ளுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சங்கல்பத்தை மட்டும்தான் வைக்க வேண்டும். இப்போ ஒரு நேரத்தில் ஒரு கஷ்டத்தை மட்டும்தான் தீரணும் அப்படின்ட்டு வைக்க முடியும். எல்லா கஷ்டமும் ஒரே நேரத்தில் தீரணுன்ட்டுலாம் வைக்கக்கூடாது. ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு கஷ்டத்தை மட்டும்தான் மனசார வேண்டிக் கொண்டு நாம் வைக்கணும். இப்போது நம்ம அந்த மாதிரி இறுக்கமாக வைத்து வேண்டினதுக்கு பின்னாடி இந்த கல்லுப்பை அந்த கிண்ணம் மாதிரி எடுத்து வைத்திருக்கோம்ல, அந்த கிண்ணத்தில் போட்டு விடுங்க. அது கண்ணாடியோ இல்லை சில்வரோ எடுத்துக்கிட்ட கிண்ணத்தில் போட்டுருங்க. அதே போல் இன்னொரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுங்க. முதல்ல வேண்டிய அதே வேண்டுதலை திரும்ப இப்போது வந்து வேண்டுங்க. அதன் பிறகு உப்பை அந்த கிண்ணத்தில் வந்து போட்டு விடுங்க. இதே போல் 3 கைப்பிடி கல்லுப்பை எடுத்து வேண்டிக் கொண்டு அதை நாம் அந்த கிண்ணத்தில் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். 3 முறை செய்ததுக்கு பின்னாடி இந்த கல்லுப்பை வந்து பூஜை அறைக்கு கொண்டு சென்று வைத்து விடணும். பூஜை அறையில் எங்கே வேணாலும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பூஜை அறையில் கிண்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பு அதே போல் 3 முறை எடுத்து நீங்கள் வாங்கிய அந்த துணியில் வந்து போட்டு முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்க. அதாவது பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய கல்லுப்பை திரும்ப 3 முறை எடுத்து வாங்கி இருக்கக்கூடிய அந்த எந்த கலரில் நான் சொன்னனோ அந்த துணியில் வந்து போட்டுருங்க. போட்டு முடிச்சாக கட்டி கொள்ளுங்க. அதன் பிறகு இந்த முடிச்ச உங்கள் பூஜை அறையில் வைத்து வராகி தாயார் இருந்தாங்கன்னா வராகி அம்மனை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்து அந்த முடிச்சை வந்து பூஜை அறையிலேயே வந்து அந்த தாயாருக்கு முன்னாடி வைத்து விடுங்க. மேலும் இந்த பூஜை அறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நீங்கள் வைத்துட்டிங்கன்னா அதன் பிறகு 3 நாட்கள் வர வரைக்குமே, அதாவது 3 நாட்கள் முடிகிற வரைக்குமே பூஜை அறையிலே அந்த கட்டின கல்லுப்பு இது வந்து இருக்க வேண்டும். இது முடித்து கட்டி வைத்த 3வது நாள் இதை கொண்டு சென்று ஓடக்கூடிய தண்ணீரில் வந்து போட்டு விட வேண்டும். ஓடை இல்லாத சமயத்தில் வந்து வீட்டில் சிங்கில் கல்லுப்பை போட்டு கரைத்து விட்டு துணியை கால்படாத இடத்துல போட்டு விடலாம். அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். வருடத்துடைய முதலாவதாக வரக்கூடிய இந்த இதை வந்து நாம் பரிகாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் வருடத்தில் கடனெல்லாம் அடைந்து நிம்மதியாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வாழ்க்கை வாழி, அதாவது வாழ்க்கை வந்து வாழ்வதற்கு வழி நமக்கு செய்யும் என்று இந்த பரிகாரம் மூலிமா நம்பப்படுது. நம்பிக்கை இருக்கிறவங்க வராகி அம்மனை நினைத்து நாளை நாள் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பலனடைங்க.
ஸோ இந்த சிம்பிளான இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் இந்த பஞ்சமியுடைய சிறப்பு என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டும், இந்த பஞ்சமியில் கல்லுப்பு வைத்து செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சு அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.